வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை முன்னெடுக்கும் மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகளில் மனிதகுலம் இந்த ரசாயன மருந்துகளிலிருந்து முழுவதுமாக விடுபட வேண்டும், அனைவரும் இந்த அளவில்லா ஆரோக்கியத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகளை வழங்கி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பஞ்சபூதங்களும் பஞ்சபூதங்களோடு தொடர்பு இருக்கக்கூடிய மனித உடலையும் பார்த்து வருகிறோம். பஞ்சபூத சுழற்சிகளில் ஐம்பூதங்களின் காற்று மூலகமான காற்று மூலகத்தின் தன்மையும் அதோடு தொடர்பு இருக்கக்கூடிய மனித உடல் உறுப்புகளையும் பார்த்து வருகிறோம். நேற்றைய பொழுது காற்றை பற்றியும் காற்றின் தன்மையை பற்றியும், காற்று கூடுதலானால், காற்று திரிந்து போனால், காற்று உடலில் கெட்டு போனால் என்னென்ன தொந்தரவுகள் ஏற்படும் என்று பார்த்தோம். காற்று என்றால் அது பிராணன், அது உயிர். உயிர் காற்றாக உள்ளே செல்லக்கூடிய இந்த காற்று நமது முறையற்ற வாழ்வியல் முறையின் வெளிப்பாடில் இந்த பிராணவாயு அபான வாயுவாக மாறுகிறது. காற்று இனி இந்த உடலில் என்னால் குடிகொள்ள முடியாது என்ற நிலையை அடையும் போது அந்த உடலை விட்டு உயிர் வெளியேறுகிறது. காற்று என்பது மிக முக்கியமான, ஐம்பூதங்களும் முக்கியமானவை. அதில் காற்று என்பது ஐம்பூதங்களிலும் மிகவும் முக்கியமான தன்மை கொண்டது, மிகவும் மென்மையான தன்மை கொண்டது. இந்த மென்மையான தன்மை கொண்ட காற்றை கையாளக்கூடிய அந்த தத்துவத்தை, புரிதலை மனிதர்கள் நாம் புரிந்து கொண்டோம் என்றால் மிக அழகாக எளிதாக காற்றை நாம் நம் உடலில் சமநிலைப்படுத்திக் கொள்ளலாம். உலகில் வெற்றிடம் என்ற எது ஒன்றும் கிடையாது. வெற்றிடத்தை காற்று நிரப்பும். அனைத்து இடங்களிலுமே காற்று நீக்கமர நிறைந்திருக்கிறது. இறை சக்தி இல்லாத ஒரு இடம் உலகில் இல்லை என்பது போல காற்று சக்தி இல்லாத ஒரு இடம் உலகில் கிடையாது.
காற்றை கையாளும் தன்மையை நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு சப்தம் வருகிறது என்றால், ஒரு ஒலி வருகிறது என்றால், ஓசை ஏற்படுகிறது என்றால் அது காற்றின் வழியாகத்தான் ஏற்படுகிறது. நாம் பேசுவதற்கு, நமக்கு நாம் பாடுவதற்கு அத்தனைக்குமே காற்றின் துணை தேவை. இந்த காற்றை நம் உடலில் பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு நுரையீரல். நுரையீரல் நமது உடம்பில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளுக்கு நேரடியாக ஆற்றலை தருகிறது. அது எந்தெந்த உறுப்புகள் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அதில் பிரதானமான உறுப்பு எதுவென்றால் நமது பெருங்குடலும் நமது தோள்களும். தோள்களில் தொந்தரவு ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் பெருங்குடல் பகுதிகளில் கழிவுகள் தேங்குவதுதான். பெருங்குடல் பகுதிகளில் கழிவுகள் தேங்காத வாழ்வியல் முறைகளை மனிதன் வாழ்ந்து வந்தார்கள் என்றால் தோல் தொந்தரவுகளிலிருந்து முழுவதுமாக விடுபடலாம். இன்று சோரியாசிஸ் மற்றும் எக்ஸிமா தொந்தரவுகளுக்காக தொடர்ச்சியாக மருத்துவம் பார்க்கக்கூடிய நபர்கள் அந்த தொந்தரவிலிருந்து முழுவதுமாக விடுபட வேண்டும் என்றால் குடலை சுத்தப்படுத்த வேண்டும், குடலை தூய்மைப்படுத்த வேண்டும். இயற்கையான முறையில் குடல் சுத்தம் செய்வது எப்படி என்பதை இதற்கு முன்பே நாம் பார்த்திருக்கிறோம். நமது உறவுகளில் பலர் அதை கடைபிடித்து அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை வெளிப்படையாகவும் கூறியிருக்கிறார்கள். இப்போது புதியதாக இணைந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் அந்த தகவலை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். நமது முன்னோர்களின் வாழ்வியல் முறைகளில் குடல் சுத்தம் என்பது அத்தியாவசியமான ஒன்றாக இருந்தது. ஆனால் இன்று அதை நாம் மறந்துவிட்டோம். நாம் மறந்துவிட்டதனால் நம் பிள்ளைகளுக்கு அதை கடத்த தவறிவிட்டோம். தினம் தினம் நம் உடலுக்கு மேல் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று குளிப்பது போல உடலுக்கு உள்ளே தேங்கி இருக்கக்கூடிய குடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற நாம் முயற்சிப்பது இல்லை, அதை கண்டுகொள்வது கூட இல்லை. குடல் சுத்தம், உடல் சுத்தம். குடல் சுத்தம் என்பது மிக மிக அவசியம். 3 மாதத்திற்கு ஒரு முறை குடல் சுத்தம் செய்தார்கள். இயற்கையான முறையில் குடல் சுத்தம் செய்வது எப்படி என்றால், ஒரு 3 லிட்டர் தண்ணி, வெதுவெதுப்பான தண்ணியில ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டு, யார் அந்த குடல் சுத்தம் செய்ய போறாரோ அவர் அவரது கையால் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்து அதில் போட்டு நல்லா கலக்கி, கரண்டி வச்சு நல்லா அந்த தண்ணியை கலக்கி, அந்த உப்பு கரைந்த பிறகு காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணீரில் எவ்வளவு தண்ணீர் வயிறு முட்டை குடிக்க முடியுமோ பொறுமையாக நிதானமாக குடித்தோம் அப்படின்னாக்கா கொஞ்ச நேரத்தில் வயிறு சுத்தமாகும். மோஷன் போகணும் போல தோணும். போயிட்டு வந்த பிறகு வயிறு ஜக்கும், வயிறு குறையும். குறைஞ்ச பிறகு மீண்டும் இந்த தண்ணியை நம்ம குடிக்கணும். இப்படி தொடர்ச்சியாக நம்மளால் எவ்வளவு நேரம் இந்த தண்ணியை, அந்த தண்ணி தீர்ந்து போகிற அளவுக்கு எவ்வளவு நேரம் குடிக்க முடியுமோ அவ்வளவு நேரம் குடிக்கலாம். இது என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, அந்த குடல் தூய்மையாகும் போது முதல் நிலையாக நிறம் மாறி கழிவுகள் வெளியேறும். ரொம்ப அடர்த்தியான கடினமான கழிவுகள் துவக்கத்தில் வெளியேறும். அதன் பிறகு சாதாரணமாக மலம் கழிக்கிற மாதிரி கழிவுகள் வெளியேறும். இறுதியாக என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, எந்த நிறத்தில் நம்ம அந்த தண்ணீரை குடிக்கிறோமோ அதே நிறத்தில் கழிவுகள் வெளியேறும். வெறும் தண்ணியாகவே வெளியேறும். அப்போது குடல் தூய்மையாயிருச்சு என்று பொருள். இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, வயிறு, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் பகுதிகளில் தேங்கி இருக்கக்கூடிய நாள்பட்ட கழிவுகளை கூட கரைத்து வெளியேற்றும். எந்த பக்க விளைவுகளும் யாருக்கும் ஏற்படுவது கிடையாது. குறிப்பாக பேதி ஆச்சுனாக்கா உடல் சோர்வாயிரும். ஆனால் இந்த பேதிகை முறையை கடைபிடிக்கும் போது உடல் சோர்வு என்பதை நாம் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உடல் சோர்வாகாது. இந்த பேதிகை சாப்பிட்ட அன்ற ஒரு நாள் மட்டும், குடல் சுத்தம் செய்த அன்றைய ஒரு நாள் மட்டும் காரத்தன்மை குறைவாக இருக்கக்கூடிய மிக எளிதாக செரிமானமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வந்தோம் என்றால் குடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதுதான் யதார்த்தம். இந்த பேதிகை குடல் சுத்தம் செய்வதற்கென்று சில நாட்கள் உள்ளது. தலை குளிப்பதற்கென்று சில நாட்கள் உள்ளது. எண்ணெய் தேய்த்து தலை குளிப்பதற்கென்று பிரத்யேகமான சில நாட்கள் உள்ளது. அந்த அடிப்படையில் இந்த குடல் சுத்தம் செய்வதற்கு உகந்த நாள் எதுவென்றால் ஞாயிற்றுக்கிழமை. வெறும் வயிற்றுல அதிகாலை நேரத்தில் இந்த ப்ராசஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா முழுமையாக குடல் தூய்மையாகும். மிகவும் கடினத்தன்மையில் கட்டித்தன்மையில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை கொண்ட மனித குடல் இந்த உப்பு தண்ணீர் பேதிக்கை குடிக்கும்போது அந்த அளவுக்கு தூய்மையாகாது. கவலைப்பட வேண்டாம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இதை முயற்சித்தோம் அப்படின்னாக்கா அது கரைஞ்சி வெளியேற வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுங்கிற பட்சத்தில் ஒரு 2 லிட்டர் தண்ணீர் வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம். குழந்தைகளோட கையில் ஒரு கைப்பிடி உப்பு போடலாம். உப்பு என்பது அரிக்கும் தன்மை கொண்டது. நீண்ட நாட்களாக குடலின் உள்சுவர் பகுதிகளில் அடைபட்டு இருக்கக்கூடிய, தேங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை, நாள்பட்ட கழிவுகளை அரிக்கும், கரைக்கும். அதற்காக தான் உப்பு சேர்த்துக்கிறோம்.
உடலில் நீர்ப்போக்கு, நீர் வெளியேற்றம் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பேதிகை முறை தேவையில்லை. யாருக்கு அப்படின்னாக்கா, சிலர் வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, சிறுநீரக பாதிப்போட தொந்தரவோடு இருப்பாங்க, இரு கால்கள்லையும் பெரிய அளவில் வீக்கம் ஏற்பட்டவங்க இருப்பாங்க. அவர்கள் இந்த பேதிகை முறையை தவிர்க்கலாம். ஒரு ஒரு முறையான கைடன்ஸ், ஒரு வழிகாட்டி, ஒரு வாழ்வியல் முறை, அதை கடைபிடித்து கொண்டு இதை செய்தாங்க அப்படின்னாக்கா தொந்தரவுகள் பெரிய அளவில் இல்லாமல் இருக்கும். காரணம், இந்த சிறுநீரக ஆற்றல் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இந்த பேதிகை முறையை கடைபிடிக்கும் போது சிலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எல்லாருக்கும் நடக்குன்னு சொல்லலை, சிலருக்கு வாய்ப்பு உள்ளது. எனவே அவர்கள் ஒரு முறையான வழிகாட்டியோடு இதை கடைபிடிச்சாங்க அப்படின்னாக்கா அது ஆரோக்கியமானதாக இருக்கும். உடல் தூய்மை செய்தோம் அப்படின்னாக்கா ஒட்டுமொத்த உடலும் தூய்மையாகும். நமது உடம்பில் வயிற்றுக்கு தொடர்ச்சியாக இருப்பது சிறுகுடல். இந்த சிறுகுடல் பகுதிகளில் தான் குடல் உறிஞ்சிகள் உள்ளது. அது கோடிக்கணக்கில் இருக்கும் அந்த நுண்ணுயிர்கள். நாம் உண்ணக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய இறுதியில் கிடைக்கக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த சக்தியை இந்த குடல் உறிஞ்சிகள் தான் உறிஞ்சி ரத்தத்துக்கு கொடுக்கும். அப்போ அந்த குடல் பகுதிகளில் கழிவுகள் தேங்கி இருந்தது அப்படின்னாக்கா இந்த குடல் உறிஞ்சிகள் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா அந்த கழிவுகளையும் அழுக்கையும் உறிஞ்சி ரத்தத்தை கொடுத்துரும். அப்போ சாதாரணமாகவே நம்ம ரத்தம் வந்து கழிவு ரத்தமாக மாறும். இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம உண்ட உணவு சக்தியாக மாறி அது ஒரு பாத்திரத்தில் போய் உட்கார போகுது. அந்த பாத்திரம் தான் குடல். அந்த குடலை நம்ம தூய்மையாக வைத்திருக்கணும். நம்மளது சிறுகுடல் எந்த அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவியலாளர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, நமது உயரத்தில் 6 மடங்கு இருக்கும். நம்ம எந்த உயரம் இருக்குமோ இதை 6ஆல பெருக்கணும்னாக்கா ஒரு 5 அடி உயரம் இருக்கிறாரு அப்படின்னாக்கா அவருடைய குடல் வந்து 30 அடி நீளத்துக்கு இருக்கும். இந்த 30 அடி நீளத்துக்கு இருக்கக்கூடிய அந்த குடலை அழகா மடிச்சு அது முறுக்கிக்கிறாம, அது எங்கேயும் சிக்கிக்கிறாம அவ்வளவு அருமையாக இந்த இயற்கை நமது உடல் மடிச்சு வச்சிருக்கு. பீரோல ஒரு 6 முழம் புடவையை மடிச்சு வைக்கிற மாதிரி நாமளே மடிச்சு வைக்கக்கூடிய புடவை கூட சில நேரம் சிக்கல்ல போயிருக்கும். இந்த உடல் அழகா மடிச்சு வச்சிருக்கு. இன்னும் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆச்சரியங்களையும் கொண்டது மனித உடல். அவ்வளவு அதிசயங்கள் இருக்கும் அந்த உடலை பத்தி நம்ம நுட்பமா ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா, இந்த குடலுடைய இறுதி பகுதியில் குடல்வால் என்ற ஒன்று இருக்கும், அப்பண்டிஸ் என்று சொல்லுவார்கள். இந்த சிறுகுடலுடைய இறுதி பகுதியில் பெருங்குடல் துவங்குகிறது. தமிழ் எழுத்துக்களில் பா என்ற எழுத்தை திருப்பி போட்டால் எப்படி இருக்கும்? கவுத்து போட்டா, பாவை கவுத்து போட்டா எப்படி இருக்குமோ அந்த அமைப்புல நமது வயிற்றில் இந்த பெருங்குடல் இருக்கும். இந்த பெருங்குடலுடைய தொடர்ச்சியும் சிறுகுடலுடைய முடிவையும் இறுதியையும் இணைக்கக்கூடிய பகுதி குடல்வால், அப்பண்டிஸ். இன்று நிறைய மருத்துவர்கள், மெத்த படித்த மருத்துவர்கள் இது தேவையில்லாத ஒன்று என்று நிறைய பேருக்கு அந்த குடல்வால் பகுதியை வெட்டி வீசிடுறாங்க. இது அப்பண்டிஸ் என்று வெட்டி வீசிடுறாங்க. சிலருக்கு வயிற்று வலி ஏற்படுது, ஸ்கேன் செய்து பார்க்கிறார்கள், அப்பண்டிஸ் தொந்தரவு, இது விட்டாக்கா வெடிச்சிரும், வெடிச்சதுனாக்கா உயிர் சேதம் ஏற்பட்டுரும், உடனே ஆப்ரேஷன் டேட் புக் பண்ணிடுறாங்க, டைம் புக் பண்ணிடுறாங்க, அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, கட்டிங் புட்டிங் வெட்டி வீசிடுறாங்க. என்ன கூத்து நடந்து கொண்டு இருக்கு தெரியுமா? இது உடம்புல தேவையில்லாத பகுதி என்று அந்த குடல்வால் பகுதியை இழந்தவர்கள் பலர். அந்த குடல்வால் பகுதி அறுவை சிகிச்சை செய்து நீக்கிய நபர்களுக்கு அதன் பிறகு தெரியும் அவர்களது செரிமானத்தில் எவ்வளவு தொந்தரவுகள் ஏற்படுகிறது என்று. மனித உடம்புக்குள்ள என்ன டைம் பாம் அங்க இருக்குது, இந்த டைமுக்குள்ள ஆப்ரேஷன் பண்ணலை அப்படின்னாக்கா அது வெடிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு. சரி, இது வரைக்கும் இந்த அப்பண்டிஸ் தொந்தரவு இருந்து அது ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சை பண்ணாம அந்த அப்பண்டிஸ் வெடிச்சு உயிரிழந்தவங்க யாருன்னா இருக்காங்களா? எங்கேயுமே பார்க்கவே முடியாது. அது பல முறை வயிற்று வலி வந்திருக்கும். என்ன தொடர்ச்சியா வயிற்று வலி வருது அப்படின்னு சொல்லி ஒரு முறை போயிட்டு அது பரிசோதனை பண்ணும்போது, அது ஆய்வு கூடங்களில் அந்த ஸ்கேன் செய்து பார்க்கும்போது அது அப்பண்டிஸ் தொந்தரவு என்று இவர்கள் உறுதிப்படுத்தி அப்போ அதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்றாங்க. அதற்கு முன்பு பல முறை வந்திருக்கும். எனவே ஒரு ஒரு பயத்தை காட்டி இந்த இந்த மனித சமூகத்தை ஒரு ஒரு நோய் பயத்தை காட்டி, உயிர் பயத்தை காட்டி மிக மோசமான ஒரு செயலை சில மருத்துவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரையும் அப்படி சொல்ல முடியாது. இன்றளவும் நவீன மருத்துவத்தை, ஆங்கில மருத்துவத்தை முழுமையாக படித்த சில மருத்துவர்கள் அவர்களிடம் செல்லக்கூடிய, தொந்தரவோடு செல்லக்கூடிய மனிதர்களுக்கு நவீன மருத்துவத்துல இதுல தீர்வு கிடையாதுங்க, ஏதாவது இயற்கை மருத்துவத்தை போய் பார்த்துக்கோங்க என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
ஆங்கில மருத்துவம் படித்து அதை பயிற்சி செய்யக்கூடிய நவீன மருத்துவர்கள் கூட அவர்களுக்கோ அல்லது அவர்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எவருக்கோ ஒரு உடல் தொந்தரவு ஏற்பட்டு விட்டால் இயற்கை மருத்துவத்தை நாடக்கூடிய மருத்துவர்கள் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தெரியுது, நவீன மருத்துவத்துல இதுக்கு தீர்வு கிடையாது, நம்ம ஒரு இயற்கை சார்ந்த மருத்துவத்திற்கு போகலாம் என்று அவர்களுக்கு தெரியுது. நல்ல மருத்துவர்களும் இருக்கிறாங்க. மனித நேயம் கொண்ட மருத்துவர்களை நாம் பரவலாக பார்க்க முடியும். நம்ம ஒட்டு மொத்தமா எந்த மருத்துவரையுமே குறை சொல்றது நம்ம நோக்கம் கிடையாது. இந்த மருத்துவத்துக்குள்ள போகாம நம்மளை நாம காப்பாத்திக்கிறணும், நாம தப்பிச்சுக்கிறணும், நம்ம குடும்பம் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னாக்கா நாமளே மருத்துவராயிடலாம். உடம்பை பத்தி முழுசா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா எந்தெந்த நேரத்துல எந்தெந்த வாழ்வியல் முறைகளை நம்ம கடைபிடிக்கணும் அப்படிங்கிற நுணுக்கங்கள் நுட்பங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். நாமளே மருத்துவர் ஆயிடலாம். நாமளே ஒரு முழு புரிதலுக்கு நம்ம வந்துடலாம். நமக்கு எதுக்கு சிக்கல் குழப்பம் என்ற இந்த மனநிலைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாக்கா எந்த பாதிப்பும் மனிதர்களுக்கு கிடையாது. பலதரப்பட்ட மருத்துவ முறைகள் இருக்கு. நான் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கேன். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ முறைகள் ஆங்கில மருத்துவம் தவிர 104 விதமான மருத்துவ முறைகள் இங்கு இருக்கு. இதில் நமக்கு உடலில் ஏதேனும் ஒரு தொந்தரவு ஏற்பட்டால் முதலில் நாம் அணுகக்கூடிய ஒரு மருத்துவம் அது நவீன மருத்துவம், ஆங்கில மருத்துவம், ரசாயன மருத்துவம். அங்க போயிட்டு மருந்துகளை சாப்பிட்டு உடம்பில் இருக்கக்கூடிய தொந்தரவுகளை முழுமையாக வளர்த்தெடுத்து சாதாரண தொந்தரவையை நோயாக மாற்றி ஒரு காலகட்டத்தில் நவீன மருத்துவத்தால் இது சரி செய்யவே முடியாது என்று சொன்ன பிறகு ஏதேனும் இயற்கை மருத்துவர்கள் இருக்கிறார்களா என்று தேடக்கூடிய மனநிலையை மாற்றி உடலில் ஏதேனும் ஒரு தொந்தரவு இருக்கும்போது அருகில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை மருத்துவரை நாம் நாடக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துவிட்டால் எவ்வளவோ பொருளாதார மிச்சம், எவ்வளவோ உயிராற்றலை, நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம வீணடிக்காம சேகரிக்க முடியும். இவ்வளவு நுட்பங்கள் அடங்கியிருக்கு. மருத்துவம் என்பது சாதாரணம் கிடையாது. மருத்துவம் என்பது முழுமையான நமது வாழ்வியல். எனவே நமக்கு இந்த வாழ கிடைத்த மனித வாழ்க்கையை நம்ம ஆனந்தமாக ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னாக்கா நம்ம உடல் சார்ந்த புரிதல் நமக்கு ஒவ்வொருத்தருக்குமே வேணும். இந்த குடல் சுத்தம் என்பது மிக மிக அவசியம். நல்ல உணவுகளை உண்ட நமது முன்னோர்கள், ரசாயன கலப்படமில்லாத இயற்கை சார்ந்த உணவுகளை மட்டுமே உண்டு வாழ்ந்த நமது முன்னோர்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறை பேதிக்கை சாப்பிட்டு குடல் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு பழக்கத்துல இருந்தாங்க. ஆனால் இன்றோ நாமும் சரி நம் பிள்ளைகளும் சரி நல்ல உணவுன்னா என்னன்னே தெரியாத பல உணவுகளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வரோம்.
இப்போ நமது முன்னோர்களுடைய வாழ்வியல் முறைகளில் இருந்ததை விட இப்போது இருக்கக்கூடிய இந்த வாழ்வியல் முறைகளில் அதிகமான கழிவுகள் உருவாகும் உடலில். இப்போ அந்த கழிவுகளை நீக்கணும் அப்படின்னாக்கா குடல் சுத்தம் என்பது மிக மிக அவசியம். குடும்பத்தில் நம்ம 4 நபர்கள் இருக்கோம் அப்படின்னாக்கா வாரத்துக்கு ஒருவர் சுழற்சி முறையில நம்ம குடல் சுத்தம் செய்யலாம். 4 பேரும் ஒரே வாரத்துல செய்யணும்ன்ற அவசியம் கிடையாது. இந்த பழக்கத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாக்கா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு உள்ளம் ஆரோக்கியமாக இருக்கும். உள்ளம் ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா எண்ணங்கள், சிந்தனைகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஆங்கில பழமொழி ஒன்று சொல்லுகிறது, சவுண்ட் பாடி சவுண்ட் மைண்ட். ஆரோக்கியமான உடம்பில் இருந்து தான் ஆரோக்கியமான சிந்தனைகள் பிறக்கும் என்று சொல்லுகிறது. எப்போதுமே நமது உடலை நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நம் உடலை நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இந்த சிறுகுடலையும் பெருகுடலையும் இணைக்கக்கூடிய பகுதியில் இருப்பது குடல்வால். இந்த பெருகுடலுடைய இறுதி பகுதியில் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பகுதி எதுவென்றால் மலக்குடல். மலக்குடலுடைய இறுதி பகுதியில் இருப்பது ஆசானவாய். இந்த வயிறு, இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், இந்த பாதையை நம்ம தூய்மைப்படுத்தணும். இந்த பாதைக்கான ஆற்றலை கொடுக்கக்கூடிய பஞ்சபூதம் எதுவென்றால் காற்று. காற்று நேரடியாக இந்த பாதைக்கு ஆற்றலை தருவது கிடையாது. அது நுரையீரலின் துணை கொண்டு நுரையீரலின் உதவியோடு இந்த பகுதிக்கு ஆற்றலை தருகிறது. இந்த பகுதியில் கழிவுகள் கூடுதலாக யாராருக்கெல்லாம் தேங்கி இருக்கிறதோ அவர்களுக்கு தோள்களில் தொந்தரவுகள் ஏற்படும். இப்போ நமக்கு தோல்ல ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எந்த மருத்துவரை நாடுவோம் என்றால் தோல் மருத்துவரை நாடுவோம், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்டை நாடுவோம். தோல் மருத்துவருக்கு குடலை பற்றி தெரியாது, குடல் மருத்துவருக்கு தோலை பற்றி தெரியாது. இந்த குடல் பகுதியில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய கழிவு தேக்கத்துடைய வெளிப்பாடு பிரதிபலிப்பு தோள்களில் வெளிப்படுகிறது. இப்ப தோல் மருத்துவரிடம் நம்ம போனோம் அப்படின்னாக்கா தோல்ல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தோலை பத்தி ஆராய்ச்சி பண்ணுவார். ஆனால் இந்த தோள்களில் பிரச்சனை ஏற்பட்டதற்கான காரணம் குடல்தான் என்பதை அவரால் கணிக்க முடியாது. எனவே தொந்தரவு வெளிப்படக்கூடிய இடத்தில் மருத்துவம் பார்க்கக்கூடிய அந்த மருந்துகளையும் களிம்புகளையும் தொடர்ச்சியாக தருவாங்க. அந்த தொந்தரவு இருக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம அந்த களிம்புகளை பூசுவோம், அந்த இடத்துல மறைஞ்சிரும், இன்னொரு இடத்துல வெளிப்படும்.
இப்போ கையில இருக்கக்கூடிய தோல்ல ஒரு பிரச்சனைன்னு மருத்துவரிடம் போனோம்னாக்கா களிம்பு தருவாங்க, ஆயின்மெண்ட் தருவாங்க, மாத்திரை தருவாங்க. பதிலாக நம்ம பணம் தரணும். இப்போ அந்த களிம்பை கையில் இருக்கக்கூடிய தொந்தரவுல தடவிக்கிட்டே வந்தோம்னாக்கா அந்த இடம் சரியாயிடும். காலில் இருக்கிற தோலில் அந்த தொந்தரவு வெளிப்படும். அந்த இடத்துலயும் அந்த களிம்பு தடவணும் அப்படின்னாக்கா அந்த இடத்துல சரியாயிடும். வயிற்றுலையோ முகத்திலேயோ அது வெளிப்படும். இப்படி ஆரம்ப கட்டத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, எந்த இடத்துல தோல் தொந்தரவு இருக்கோ அந்த இடத்துல இந்த களிம்புகளை தடவக்கூடிய ஒரு பழக்கத்துக்கு வருவோம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்கா, குடல் பகுதிகளில் இன்னும் கூடுதலாக கழிவுகள் தேங்கும். தோல் வழியாக வெளியேறி கொண்டு இருந்த அந்த தொந்தரவை நாம் மீண்டும் மீண்டும் மருத்துவம் என்ற பெயரில் உடலுக்குள்ளேயே அடக்கி வைக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வந்தோம். இப்போ அந்த தொந்தரவு வளர ஆரம்பிச்சது. இப்போ இந்த மருத்துவம் பார்த்து கொண்டே இருக்கும்போது ஒரு ஒரு அந்த அந்த கழிவுகளை வெளியேற்ற விடாமல் ஒரு கட்டுப்பாட்டிலேயே உடம்புக்குள்ள வைக்குது. ஒரு கட்டத்தில் அந்த மருந்துகளுக்கு அந்த தொந்தரவு அடிபணியாமல் மீண்டெழுந்து வேகமாக வெளியேறுகிறது. அப்போது மருந்துகளுடைய வீரியத்தை அதிகப்படுத்தி தருகிறார்கள், டோசேஜ் அதிகப்படுத்துறாங்க. இந்த ஆயின்மெண்ட்டு சரியா வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி இதை விட பவர் அதிகமாக இருக்கக்கூடிய ஆயின்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அந்த ஆயின்மெண்ட்டை நம்ம தடவும் போதும் தொந்தரவு சரியாகலை. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, தொந்தரவுகள் முற்றி போகிறது. இந்த முற்றி போன தொந்தரவை இந்த நவீன மருத்துவம் பார்த்தால் சரியாகாது போல என்று நினைத்து ஒரு இயற்கை மருத்துவத்திற்கோ இயற்கை சார்ந்த மருத்துவத்திற்கோ திரும்புறாங்க. இதை துவக்கத்திலேயே நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. இது போன்ற உடல் சார்ந்த முழு புரிதலை நாம் ஏற்படுத்தி கொண்டு உடலில் எந்த தொந்தரவு வந்தாலும் அதை வாழ்வியல் முறைகளிலேயே நாமே சரி செய்து கொள்ளலாம் என்ற புரிதலோடு நம்ம இருந்தோம் அப்படின்னாக்கா எந்த சிக்கலும் நமக்கு ஏற்படாது என்ற தகவலோடு இன்று கூறி, இன்று உங்களோடு இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் முறைகளை பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் PPA speed cash நிர்வாகத்திற்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நண்பர்களே, இது சார்ந்து உங்களது கருத்துகள் இருந்தால் ஒரு இரு நபர்கள் மட்டும் உங்களது கருத்துக்களை பதிவு செய்யலாம். மகிழ்ச்சி, நன்றி. நம்ம அடுத்த கட்டத்திற்கு நாம் நகர்ந்திடலாம். பாபு சார்.